உறவுகளுக்கு வணக்கம். ஆரம்ப காலத்தில் மனிதன் வந்து எப்போதும் வந்து வாழ்க்கையை தேடி ஓடிட்டு இருந்த காலங்களில் அவன் வாழ்க்கையை வந்து எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட வாழ்விடங்களை தேடி அங்கே ஓடிட்டு இருந்த காலங்களில் அடுத்தது வந்து அவன் வாழ்விடங்கள் கிடைச்சிருது. அதுக்கப்புறம் வந்து எப்படி வாழணும் நெறியோட அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறான். அவன் குளத்தை வெட்டுறான், கோயில்களை கட்டுறான். அதெல்லாம் வந்து நமக்கு இன்றைக்கி ஆய்வுகளாக வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறது வந்து இதுலேருந்து எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வெட்டு மூலியமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது போல் வந்து பல ஆய்வுகள் வந்து இன்றைக்கி வந்து வெளியில் வராமையே கூட போயிருந்திருக்கு. இன்னமும் வரக்கூடிய வாய்ப்பும் வந்து இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாருமே ஏதோ நம்ம வந்து இப்போ படத்தை பார்த்தோம் போய் படத்தை தூங்கணுங்கிறது இல்லாமல் தன் வரலாற்றை தேடி நமக்கு முன்னோர்கள் என்ன எப்படி வாழ்ந்துருக்கிறாங்க, நம்ம யார் என்னங்கிறத எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியாப்பட்ட இளைஞர்கள் தான் தஞ்சாவூர் மாவட்டம் வல்லத்தில் இங்கே இருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன செய்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2600 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு குளம் வந்து நம் முன்னோர்களால் வெட்டப்பட்டிருக்குது. அந்த வெட்டப்பட்ட குளத்தை இன்னைக்கு வந்து தூர்ந்து போயிடணும் அப்படின்றதுக்காக தூர்ந்து போயிட்டு இருந்த குளத்தை இன்னைக்கு வந்து அவங்க பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள யார் யாரெல்லாம் வந்து துணைக்கு இருக்கிறாங்க, இந்த கோயில் என்ன கோயில், இது எதுக்காக வந்து இந்த வேலைகளை இவங்க செய்கிறாங்க, அரசுகள் இதுக்கு வந்து என்ன உதவிகள் செய்துட்டு இருக்கிறாங்க, வெளியில இருக்கவங்களாம் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத முழுமையாக அவங்க மூலியமாக நம்ம கேட்போம். ஏன் இந்த பதிவு வந்து நம்ம வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே வந்து ஒரு வரலாறை வந்து நம்ம தெரியாமல் போயிட்டா நம்ம வந்து வேற இந்த மரம் மாதிரி ஆகிடுவோம். அதனால நம்ம வந்து வரலாறு நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா தமிழ் தான் இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது, தமிழர்கள் தான் இன்னைக்கு எல்லாமே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க உலகத்தில் அப்படிங்கிறது நாவலேந்தியம்ங்கிறது நமக்கு எடுத்து சொல்லுது. ஏன்னா நாகர்கள் தான் முதல் மனிதர் அப்படின்னா அவன் தமிழன் அப்படி சொல்லுது. அதே போல தான் இன்னைக்கு தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா அவனோட வாழ்வாதாரம் பாதியில் வந்தவன் இல்லை, அவன் ஆதியிலிருந்து இருக்கிறவன் அப்படிங்கிறத இந்த இளைஞர்கள் மெய்ப்பித்து தன் உடலில் தன் உள்ளத்தால் அதை வந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம இப்போ பார்த்தோம், ஒரு அரை மணி நேரமாக அவங்க கூட நின்றுட்டு இருக்கிறோம். நின்று பார்க்கும்போது அப்பழுக்கற்று இந்த வேலைகளை செய்துட்டு இருக்கிறாங்க. எந்தவித ஏற்றத்தாழ்வுகளும் கிடையாது. அவங்களுக்கு பெரிய பொருளாதார உதவிகளும் எங்கேயும் கிடையாது. இதுக்காக வந்து அவங்க கூட வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா ஊடகங்களுங்கிறத பொழுது போக்கக்கூடாது, பொழுது ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இன்றைக்கி நம்ம அவங்கள பார்க்க வந்திருக்கோம். வணக்கங்க,
வணக்கம் சார்.
சொல்லுங்க உங்கள் பேர்?
என்னோட பேர் வினோத் பாரதி.
ம்
நான் தமிழ் பல்கலைக்கழக நாட்டுப்புறவியல் துறையோட ஆய்வு மாணவர்.
ம்
என்னோட காலம் முடிஞ்சிருச்சு. நான் தீசஸ் வைக்கணும், அதான் என்னோட விஷயம்.
ம்
அடுத்து இந்த குளம் வந்து பார்த்தோம்னா வல்லத்தில் திருச்சி டு தஞ்சாவூர் போகிற வழியில் அது அருள்மிகு மாதவ யோக நரசிம்ம பெருமாள் கோவில் அங்கிட்டு இருக்க ரோட்டுக்கு அங்கிட்டு இந்த பக்கம் இருக்கிறது அருள்மிகு மங்களாம்பிகை சமேத வஜ்ரேஸ்வரர் திருக்கோவில் வஜ்ர தீர்த்தம்.
ம்
இந்த தீர்த்தத்தோட பேர்.
ம்
இதுக்கு வந்து ரெண்டு காரணம் சொல்கிறாங்க. ஒன்று அறிவியல் காரணம் ஒன்று இருக்குது, ஆன்மீக காரணம் ஒன்று இருக்குது. ஆன்மீக காரணம், பகவான் இந்திரனால் கௌதம மகரிஷி பகோட ரிஷி பத்தினி அகல்யை மேலே ஆசைப்பட்டு அதனால் நடந்த பிரச்சனையில் பகவான் இந்திரன் சாபம் அடைந்து அவரோட சாப விமோச்சனத்துக்காக தன்னோட வஜ்ராயுதத்தால் வெட்டினது. அதனால் இதுக்கு பேர் வஜ்ர தீர்த்தம் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது.
இன்னொன்று வந்து இடியால் உருவான குளம்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த சுற்றி மேலே உள்ள கட்டுமானங்கள் மட்டும்தான் அரசர்கள் காலத்தில் கட்டினது.
ம்
கீழே உள்ள எதுவுமே பார்த்தோம்னா பல கோடி ஆண்டுகள் வந்து அதோட படிமங்களை வந்து எங்கேயுமே கடப்பாறை இல்லாமல் ரொம்ப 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 பழமையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் உள்ளே இருக்கிறது.
ம் ம் ம்
இயற்கையாகவே இடியால் உழுந்துச்சுன்னு சொல்லுவாங்க.
ம்
உண்மையிலே அது ரெண்டுமே நீங்கள் ஒப்புமை வைத்து பார்க்குறப்ப இயற்கையால் இடியால் விழுந்துச்சுன்னா இடிக்கான கடவுள் வந்து வர்ண பகவான். வர்ண பகவான் வந்து இந்திரனுக்கு கீழே வந்து பணியாற்றவர். இப்போ இந்திரனுக்கே சாபம் ஏற்பட்டதுனால இந்திரன் வஜ்ராயுதத்தால் உருவானதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது இடியால் உருவானதுன்னு சொல்கிறாங்க. இதை நம்ம ஆய்வுங்கிறது ரெண்டாவது விஷயம். எப்படியோ வந்து நமக்கு இது மக்களுக்கு தேவையான ஒரு நீர் தடாகமாக ஆயிடுச்சு. இந்த வல்லம் பக்கத்தில் உள்ள எல்லா பெரிய கிராமத்துக்கும் குக்கிராமத்துக்கும் இதான் வந்து இன்றியமையாத நீராக இருந்திருக்கு. இந்த தண்ணியை வந்து தஞ்சாவூர் சௌராஷ்டிராலேருந்து இந்த வழி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க.
ம்.
தீர்த்தமும் இன்னும் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்கள், நீர் இந்த பழசு மாட்டு வண்டி வச்சு இந்த ஏத்தம் இறைக்கிறது இருக்குது.
ஆமாம்.
அங்கேருந்து வச்சு நிறையா குடங்களில் வந்து அந்த தண்ணியை மேலே ஏற்றி ஏற்ற இறைக்கிறதுமா வச்சு அதில் வந்து நிறைய வண்டிகளில் பக்கத்தில் உள்ள குக்கிராமத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து அதோட கிராமத்தில் உள்ள மக்களோட நீர்நிலை நீர் தேவையை பூர்த்தி பண்ணுறதுல ஆதி காலத்தில் நவீன போர்க்கருவிகள் அந்த போர் மோட்டார் வசதிகள் இல்லாத காலகட்டத்தில் இதுதான் ரொம்ப பிரதானமான நீர் தடாகமாக இருந்திருக்கு.
ம்
காலப்போக்கில் மக்களோட சுய ஒழுக்கம் இல்லாமல் இங்கே பாருங்கள், எவ்வளோ குவியல் குவியலாக அந்த இடத்துலலாம் குவிஞ்சிருக்கு.
ம்.
ஏற்கனவே சார் அதெல்லாம் எடுத்திருக்காப்புல. அவ்வளோ அளவுக்கு நல்ல மக்கள் கொடுத்த கிஃப்ட்டு இந்த வஜ்ர தீர்த்த குளம்ங்கிறது கண்ணாடி குளமாக மாறி போச்சு. அவ்வளோ மது பிரியர்களை வந்து மது அடிச்சுட்டு ஒரு கோயில்னு அவங்களுக்கு பக்தி இல்லாட்டியும் பரவாயில்ல, ஒரு பொதுவான இடம் திரும்ப அது பயன்பாட்டுக்கு வரணும்னு எண்ணம் இல்லாமல் எல்லா இடத்துலையும் மது பாட்டில்களை உடச்சி உடச்சி குவியல் குவியலாக தமிழ் பல்கலைக்கழக பிள்ளைகள்லாம் அள்ளிட்டு போயிருக்காங்க. நாங்கள் எதுக்கு இதை சுத்தம் பண்ணுறோம் அப்படின்னா, என்னோடய தம்பி பெரிய சிவபக்தர், போன வருஷம் வந்து முக்தி அடைஞ்சிட்டாரு. அவரோட நினைவை வந்து அடுத்த கொஞ்ச நாளில் அடுத்த மாதத்தில் அவரோட நினைவு வருது. அவரோட இந்த குளத்துல குளிச்சிருக்காரு. இந்த குளத்தை தூர்வாரணுங்கிறது அவரோட கனவு. அதுக்காக மட்டும் இல்லாது இதை பண்ணுனா நிறையா வந்து மக்களுக்கு இப்போ காக்கா குருவி பட்சிகளுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும். நம்மளாம் வீட்டில் வந்து ஃபில்டர் வாட்டர் வச்சுருக்கோம், அது எங்கே போய் ஃபில்டர் வாட்டர் குடிக்கும்?
இப்போ எத்தனை ஆண்டுகள் முன்னாடி வந்து இங்கே தண்ணி இருந்துச்சு, அவர் குளிச்சாரு தம்பி?
13 ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்போல்லாம் தண்ணி இருந்துச்சு.
அப்போல்லாம் இங்கே தண்ணி நின்னதாங்க?
தண்ணி இருந்த புகைப்படம் வீடியோலாம் இருக்குது.
ம் ம் ஆ
கிட்டத்தட்ட அது வரலையுமே தண்ணி இருக்கும்.
ஆ
அந்த பாருங்க, அந்த படிக்கட்டு மேலே இருக்குது.
ஆ
அங்கேருந்து வந்து ஐயர் வந்து தண்ணி எடுத்துகிட்டு போவார்.
ம் ம்
கிட்டத்தட்ட அதுலேருந்து எவ்வளோ 50 அடி கீழே ஆழம் இருக்குது.
ம்
பட் அதுக்கு மேலே தண்ணி இருந்துச்சுன்னா அது எவ்வளோ பெரிய நீர் தடாகமாக இருந்திருக்கும். அவ்வளோ நீர் இருந்ததை வந்து இந்த ஊற்று மூடிடுச்சு. நிறையா வந்து அந்த நீர் வரத்து பாதைகள் எல்லாத்தையுமே அடைச்சிட்டாங்க.
ஆ
பக்கத்தில் வந்து இதோட எப்படி இதுக்கு நீர் வழி வரணும் அப்படின்னு ஒரு சரியான ஒரு ஃபார்முலாவை இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் வச்சுருந்தாங்க. நீர் வழித்தடத்தை எல்லாத்தையுமே பக்கத்தில் இதோட இது தெரியாமல் யதார்த்தமாக அடைச்சிருக்காங்க.
ம்
சில பேர் வந்து அவங்கவுங்க இடம் பட்டா இடமா மாறி போனதுனால அந்த இடத்தையும் அடைச்சிட்டாங்க. அதனால இதுக்கு வர வர நீர் வரத்து வந்து நின்றுச்சு.
வரல. ஆ
அது இல்லாமல் இதில் பிரதான ஊத்துனால இப்போ நாங்கள் எடுக்கிறப்பே ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி என்னென்னா, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நாங்கள் தினத்தந்தியில் பார்த்தோம் வந்து இந்த மாதிரி இந்த வல்லம்லாம் ரொம்ப அபாயகரமான நிலத்தடி நீர் கீழே போயிடுச்சுன்னு சொன்னாங்க.
ம் ம் ம்
அப்படி பார்த்து ஒரு 2 நாள்லேயே எங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஊற்று கிடச்சது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அதுக்கு முன்னாடி இந்த மறைந்த ஒரிசா பால ஆராய்ச்சியாளர் சொல்லுவார், ஆமை வழித்தடத்தில் தான் வணிகர்கள் தமிழர்கள் வணிகம் பண்ணாங்கன்னு. அதே மாதிரி ஆமை இருக்கிற இடத்துல நீர் இருக்குன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு அந்த இடத்துல எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல ஆமை தென்பட்டுச்சு. எங்கள் கூட இருக்கிற வைஷ்ணவராஜ், என் தம்பியோட நண்பர், அவர் தான் அந்த இடத்துல ஆமையை பார்த்துட்டு இந்த இடத்துல நம்ம தோண்டுவோம் அப்படின்னு சொன்னார். அதுக்கு முன்னாடியே சாஸ்திரா காலேஜ்லேருந்து, பெல்லுலேருந்து, நெய்வேலியிலேருந்துலாம் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இந்த இடத்துல ஊற்று இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் அதெல்லாம் கூட பெருசாக எடுத்துக்கல. ஆனால் ஆமை இருந்த இடத்த உடனே நாங்கள் தோண்டி பார்க்குறப்ப எங்களுக்கு உடனே தண்ணி கிடச்சிச்சு. இந்த தண்ணி வந்து நிறைய பால் மாதிரி வந்து கொஞ்ச நேரத்தில் நிறைய நிறைஞ்சிருச்சு. அது உள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி அவ்வளோ குடிச்சு பார்த்தாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இவ்வளோ அற்புதமான இந்த நீர் தடாகத்தை திரும்ப நம்ம மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னு நிறைய சிதிலம் அடைஞ்சிருக்கு. உள்ளே வந்து உள்ள ஒரு நிர்வாகத்தினர் இதுக்கு வந்து 1 கோடி ரூபா வரும், 2 கோடி ரூபா வரும்னு அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அவ்வளோ இது இல்லை, எங்கள் கையில் இருந்ததை போட்டு கொஞ்சம் பக்கத்தில் என்னோட நண்பர்கள், உறவினர்கள், முக்கியமான நபர்கள் எல்லாத்தையுமே நம்ம கூட சேர்த்துக்கிட்டு பெரிய பொருட்செலவு ஆகும்னு சொன்னாங்க. ஏதோ நம்மளால் முடிஞ்சது கொஞ்சம் கொஞ்சம் போட்டு இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட அதில் வெற்றி அடைஞ்சிருக்கோம். முழுமையாக இன்னும் நம்ம வெற்றி பெறல. முழுமையாக வெற்றி பெறணும்னா இந்த மண் எல்லாத்தையும் வெளியேற்றணும். மண்ணை வெளியேற்றிட்டு பாதை இல்லாத பக்கத்தில் ரேம்ப் அடித்து இந்த பெரிய பெரிய கற்கள்லாம் அதுக்கு தான் கொண்டு வந்திருக்கோம். அதெல்லாம் என்னோட உடல் உழைப்பு தான். குறிப்பாக சொன்ன போனோம்னா என் கூட இருக்கிற தம்பி வைஷ்ணவ் தம்பி, அடுத்து இந்த அபி, இந்த தம்பி இவர் அபி, இவர் வந்து இந்த ஹிட்டாச்சி ஓட்டுநர். இந்த ஹிட்டாச்சியோட பேர் வந்து கும்கி. இவர் தான் அந்த கும்கியோட பாகன். இவர் தான் முத முத அதில் தண்ணி எடுத்தது. ரொம்ப சின்சியரான ஒர்க்கர். இங்கே வந்துட்டு ஒர்க்கர் மாதிரி இல்லாமல் நாங்கள் எல்லாமே நண்பர்களாகவும் ஒரு சகோதரர்களாக தான் இருக்கோம். உண்மையிலே நாங்கள் நைட்டு 9 மணி கூட வேலை பார்த்துட்டு இருக்கோம். வேலை பார்த்தா உடல் ரீதியாக எங்களுக்கு அசதி இருக்குமே தவிர மன ரீதியாக அசதி இருக்காது. இருக்க இருக்க ரொம்ப நாங்கள் ஏதாவது ஹாப்பியாக ஜாலியாக பேசிட்டு தான் பண்ணுவோம். அந்தளவுக்கு உழைப்பு வந்து நிறையா போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் கேமரா வச்சிருக்க ஸ்டாண்டு கீழே இருக்க கல் வந்து நேற்று நைட்டு தான் வச்சோம். இதை ரொம்ப சிரமப்பட்டு எல்லாரும் கையாலே தூக்கி உருட்டி புரட்டி இந்த இடத்துல வந்து ரொம்ப கவனமாக வச்சுருக்கோம். நாளைக்கு ஆடி 18. இந்த கோயில் எதுக்கு விசேஷம் அப்படின்னா, ஆடி பெருக்குக்கு புதுமண தம்பதிகள் நீராடுறதுக்கும் அங்கேருந்து தீர்த்தத்தை எடுத்துட்டு எங்கெங்கே ஆந்திராலேருந்து இங்கே தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறாங்க, கேரளாலேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ இதில் மாசாணியம்மன் கோவில்லேருந்து இங்கேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறாங்க. உள்ளூர் குளம் தீர்த்தமாகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதி உத்தமமான இந்த தீர்த்தம் இதோட மகிமை தெரியாமல் உள்ளூர்வாசிகளால் அழிக்கப்படுது அப்படிங்கிறப்ப ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம். இந்த தலம் வந்து சாப விமோச்சன தலம். உடல் ரீதியாக என்ன பாதிப்பு இருந்தாலும் வந்து சோமவார வழிபாடு தொடர்ச்சியாக வந்தால் அதுக்கான சாப விமோச்சன தலமாக இருக்குது. ரொம்ப மகிமை வாய்ந்தது. இந்த கோவில் வந்து உள்ள வெளியில் இருக்க நந்தி வந்துக்கு நாக்கு தெரியாது, நாக்கு தெரியாது, பற்கள் மட்டும்தான் தெரியும். எண்ணற்ற அதிசயங்கள் இருக்குது. பங்குனி மாதத்தில் நேரடியாக சூரிய பகவானோட கதிர் வந்து லிங்கத்து மேலே படும். அந்த கோவில் வரலாறு ரீதியாக போனோம்னா நிறையா சொல்லலாம். ஆனால் அடிப்படையாக அந்த மக்களுக்கு என்ன தேவை அப்படின்னா தண்ணீர் மிகவும் தேவை. நீரின்றி அமையாத உலகு. அந்த அடிப்படையில் நமக்கு மட்டும் தண்ணி தேவையில்லை, ஊர்வன பரப்பன நடப்பன எல்லா உயிரினங்களுக்குமே தண்ணி தேவை. இப்போ நமக்கு நம்ம சேகரிச்சுக்குவோம், போர் போட்டு எடுத்துக்குவோம். பட் மற்ற ஜீவன்கள் என்ன பண்ணும் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். நமக்கு எப்படி நம்ம முன்னோர்களை வந்து இந்த இயற்கையை இந்த வளமையை நமக்காக விட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்களோ, எதிர்கால சந்ததியருக்கு நம்ம கண்டிப்பாக விட்டுட்டு போகணும். இது மூலிமா நாங்கள் என்ன எங்களால் முடிஞ்ச ஒரு மெசேஜ் பண்ணுறோம் அப்படின்னா, அந்தந்த ஊரில் உள்ள இளைஞர்கள் வந்து அந்தந்த ஊரில் இருக்க நீர் தடாகங்களை நம்ம முழுசாக அரசாங்கத்தையே நம்பாமல் நமக்கு நாமே அப்படின்னு நம்ம பாதியாக பண்ண ஆரம்பித்தா கூட நல்ல ஆட்சியாளர்களோட கண்ணில் படுறப்ப அவங்களும் ஹெல்ப் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாருமே சேர்ந்து நம்ம வந்து அந்த நீர் மெயினாக அந்த உலகுக்கு ஃபஸ்ட்டு பாக்கி எவ்வளோ விஷயங்கள் பின்னாடி இருந்தாலும் உயிர் வாழ்கிறதுக்கு நீர் தான் ரொம்ப முக்கியம். அதை வந்து எல்லாருமே பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தெரியப்படுத்திட்டு இதில் நிறைய வேலைகள் இருக்குது. இப்போ ஒரு 15 விதமான வேலைகள் இருக்குது.
ம்.
இந்த மண் எல்லாத்தையும் வெளியேற்றணும். ஃபஸ்ட்டு மழை பெஞ்சா இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம், ஒரு மழை பெஞ்சுன்னா எல்லாமே வந்துடும்.
ஆ ஆமாம்.
நிறையா கற்களை வச்சு அந்த பழமை மாறாமல், அதான் ரொம்ப முக்கியம், இதோட பழமை மாறாமல் மறுபடியும் வச்சு அந்த கற்கள்லாம் வச்சு இங்கே கட்டணும்.
ம் ம்.
கோவில் உள்ளே பாருங்கள், இது இயற்கையாக உருவானது. ஆனால் மேலே வந்து படிக்கட்டெல்லாம் வந்து மன்னர்கள் காலகட்டத்தில் பின்னர் ஆட்சியாளர்கள் காலகட்டத்தில் கட்டினது. அதனால் இதில் வந்து நாங்கள் அந்த இதெல்லாம் வச்சு படிக்கட்டை கட்டிட்டு இந்த நல்ல வடிவத்தோடு எடுத்துட்டு மறுபடியும் உள்ளே ஒரு போர் போட்டுட்டு உள்ளே தண்ணி வெளில போகிறதுக்கும் உள்ளே வரத்துக்கும் எல்லா ஏற்பாடையும் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த படிகள்லாம் சரி பண்ணிவிட்டு இந்த படியை சரி பண்ணிவிட்டு இந்த இடிமானங்கள்லாம் சரி பண்ணிவிட்டு இந்த கருவைகள்லாம் ரொம்ப ரொம்ப பழைய ஃபோட்டோ உங்களுக்கு கொடுக்குறோம்.
ஆ ஆ.
அந்தளவுக்கு ரொம்ப அடர்த்தியாக உள்ளே வந்தால் கிட்டத்தட்ட சூரிய ஒளிக்கதிரே உள்ளே படாது, அந்த அளவுக்கு அடர்த்தியாக இருக்கும்.
அந்தளவு அதுதான் இருக்குது.
இதெல்லாம் வந்து உண்மையாக சொல்ல போனோம்னா எனக்கு முன்னாடி அன்பு தம்பி தமிழர் குலம் பிரபு அவர் தான் நிறைய அதை ஒரு அருவாளை வச்சுக்கிட்டே வந்து அவர் நண்பர்களை சேர்த்து பண்ணிட்டு இருந்தார்.
ம்
எல்லாமே விலகி போனதுக்கப்புறம் அவர் வரைக்கும் கடைசியாக பண்ணிட்டு இருந்தார். நான் என்னோட தம்பியோட நினைவாக அதை பண்ணணும்னு நினைக்கிறப்ப அதுக்கு முன்னாடி பண்ணவங்க யாரையும் வந்து விட்டுறக்கூடாது அப்படின்னு நம்ம தம்பியை கூப்பிட்டோம். தம்பி தான் எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கார். எங்களுக்கு முன்னாடி இந்த ஒரு வருஷமாக வந்து உள்ளே வந்து உள்ளே வர்றப்ப சூரிய கதிர்களே படாதான். பட் அந்தளவுக்கு ரொம்ப அடர்த்தியான பகுதி, அந்தளவுக்கு நிறைய வந்து பாட்டில்களோட உடைஞ்ச பாட்டில்கள்லாம் நிறையா இங்கே கிடந்துச்சு. தமிழர் குலம் அன்பு தம்பி பிரபு வந்து இதை நிறையா நாள் சுத்தம் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி சித்தர்கள் வழிபாட்டுக்குழு, அதுக்கு முன்னாடி பாரதி பிரதமுத்து, அப்புறம் ஒரு சிவனடியார், நிறைய பேர் இதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. இதில் வந்து என்னென்னா அந்த முயற்சி இதாக போயிடக்கூடாதுன்னு எல்லாரோட முயற்சியும் நம்ம வந்து அனுபவமாக எடுத்துக்கிட்டு இதை பெருசாக பிரம்மாண்டமாக திட்டமிட்டு ராட்சச கிரைன் கொண்டு வந்து ஜேசிபி ஹிட்டாச்சிலாம் உள்ளே இறக்கி இதுக்குள்ளே எப்படி ஹிட்டாச்சி இறங்குனுச்சு ஜேசிபி இறங்குனுச்சுன்னு கிரைன் போனதுக்கப்புறம் எல்லாரும் அதிகமான கேள்விகளை அதான் கேட்குறாங்க. ஏன்னா ஒரு குளம்னா அதிகபட்சம் எவ்வளோ ஆழம் இருக்கும், ஆனால் இந்த குளம் வந்து கிட்டத்தட்ட 100 அடி ஆழம் கொண்டது.
ம்
தூர்வாரத்துக்கு முன்னாடி 50-60 அடி இருந்துச்சு. இப்போ நாங்கள் அதிகமாக எடுத்திருக்கோம். 100 அடி ஆழம் கொண்ட ஒரு குளம். உண்மையிலேயே இந்த குளத்தை யார் வந்து பார்த்தாலும் பிரமிக்குரிய ஒரு குளமாக தான் இருக்கும். நாங்கள் இப்போ நிற்கிற இடத்துல இருந்த இந்த உயரம் வந்து கிட்டத்தட்ட 35 அடி இருக்கும்.
ம்
35 அடி இருக்கும். இப்போ இதுலேருந்து எவ்வளோ அடி இருக்கும்? இந்த இடம் ஒரு 30 அடி இருக்கும். பட் அதுலேருந்து அங்கிட்டு போனோம்னா அதுலேருந்து அவ்வளோ தூரமே கிட்டத்தட்ட 30 அடி இருக்கும் அந்த தண்ணி இருக்கிற இடத்துக்கு.
ம். ஆமாம்.
அந்த அளவுக்கு ரொம்ப ஆழமான இடம். இந்த வெறும் சுண்ணாம்பு வச்சு தான் இந்த படிக்கட்டுலாம் கட்டியிருக்காங்க. இன்னொருலேயும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த பெரிய பெரிய கருவைகள் மரங்கள்லாம் பெருசாகி அதோட வேர் உள்ளே போய் பெரிய பெரிய பாறைகள்லாம் இடிச்சு கீழே தள்ளிடுச்சு.
ம்
அதனால நம்ம இதுலேயும் வந்து அறிஞர்களை கலந்துக்கிட்டு, நான் ஒரு ஆராய்ச்சியாளர், நிறையா கருத்தரங்க அட்டன் பண்ணியிருக்கேன். அதனால எனக்கும் ஓரளவு தெரியும்.
ம்
அந்த அனுபவத்தையும் வச்சு இருந்தாலும் என்னோட சீனியர்ஸ் எல்லாத்தையுமே கலந்துக்கிட்டு அந்த இடத்த வேரை வெட்டாமல் மேலே மரத்தை மட்டும் வெட்டிட்டு, இன்னொன்று இதெல்லாம் துளுத்துருச்சு, பெரிய ராட்சச மரம்லாம் இருந்துச்சு எல்லாமே.
ம் ம்.
இதில் இந்த குறிப்பாக அந்த கருவியை எடுத்ததில் வல்லம் எம்ஜிஆர் நகரை சேர்ந்த தொழிலாளிகள், மாப்பிள்ளை நாயக்கன்பட்டி தொழிலாளர்கள்லாம் ரொம்ப சிரமப்பட்டு கைத்தை கட்டிட்டு தொங்கிக்கிட்டே இதெல்லாம் வெட்டி கொடுத்துருக்காங்க.
ஓ.
நம்ம கொஞ்சம் அசந்தாலும் இதாயிரும். அந்த மரத்தெல்லாம் எப்படி வெட்டுறதுனே தெரியாது, அப்படி வெட்டியிருக்காங்க.
ஆ.
முழுமையாக எல்லாத்தையுமே எடுக்கணும். இதில் எல்லா வேலையும் பார்த்துட்டு தான் அதை நம்ம வந்து எடுக்கிறதா இருக்கும். இந்த மாதிரி ஒரு 15 விதமான பணிகள் போயிட்டுருக்கு. குறிப்பாக மண் எடுத்து வெளில ஏற்றணும், உள்ளே வந்து ரேம்ப் அடித்து படி அமைக்கணும், மேலே போனதெல்லாம் செம்மாரங்கள் வச்சு மறுபடியும் பூசணும். அப்புறம் சுற்றில யாரும் உள்ளே விழுந்துடாமல் இருக்கிறதுக்கு உள்ளே ஒரு கேட்டு, முடிஞ்ச அளவுக்கு ஒரு கேட்டு செஞ்சு அதை போடணும், ஒரு போர் போடணும், இந்த மண்டபத்தை வேலை செய்யணும். 2 துளசி மாடத்தையும் இப்போ கட்டிட்டோம். பக்தர்களுக்கு தேவையான 2 துளசி மாடத்தையும் கட்டிட்டோம். மறுபடியும் இந்த கருவையெல்லாம் கொஞ்சம் அடியோட இன்னும் அறுத்துட்டு அதில் வந்து ஏதாவது இன்ஜெக்ட் பண்ணி கொஞ்சம் மருந்து வச்சு மறுபடியும் வராத அளவுக்கு பண்ணணும். அப்புறம் இங்கே கேமரா பிளான் பண்ணியிருக்கோம். குறிப்பாக வல்லம் பேரூராட்சியிலேருந்து நம்ம கேட்டோன்னே மரியாதைக்குரிய செயல் அலுவலர் இங்கே இந்த இது ஃபுல்லாகவே லைட் போட்டு முனியாண்டவர் கோவிலேருந்து இது வரையும் லைட்டு போட்டு கொடுத்துருக்காரு. பக்கத்தில் முனியாண்டவர் கோவில்னு ஒரு கோவில் இருக்குது.
ம்.
அதுக்கு பேர் வந்து கோட்டை முனியாண்டவர். ஆதி காலத்தில் வந்து ராஜராஜ சோழனோட மூதாதையர் விஜயாலய சோழனோட கோட்டை நகரமாக இருந்திருக்கு. ஒரு பழமொழி இருக்குது, வல்லம் கோட்டையை பிடித்து விட்டால் பிறகு தஞ்சை தானே அப்படின்னு.
ம்.
ஏன்னா சோழரோட அதுக்கு கருவூலமாக அந்த இடம் இருந்திருக்கு.
ஆ.
அதுக்கப்புறம் இது விண்ணகரம், விக்ரம சோழனின் விண்ணகரம், இதுக்கு அதுவும் ஒரு பேர்.
ம்.
அந்தளவுக்கு ரொம்ப பழமையான, நீங்கள் வல்லம் வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சை வரலாறோட ரொம்ப அதி தொன்மையானது இந்த வல்லம் வரலாறு. அந்த அளவுக்கு நிறையா இருக்குது. பிரிட்டிஷ் கலெக்டர்லாம் இங்கே இறந்து போய் அவங்களோட சமாதிகள்லாம் இங்கே இருக்குது. பிரிட்டிஷ் கலெக்டர்ஸ் வந்து தஞ்சாவூரில் இருப்பாங்க, ஆனால் கவர்னர்ஸ் வந்து இந்த இடத்துல இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சொகுசாக ரொம்ப வளமையான பகுதி இந்த பகுதி. இந்த பகுதியை கட்டி காப்பாற்றுறது ஒவ்வொரு தமிழனோட கடமை, ஒவ்வொரு தஞ்சாவூர்காரனோட கடமை, குறிப்பாக ஒவ்வொரு வள்ளத்தானோட கடமை, சுற்றி உள்ள கிராமத்தில் உள்ள எல்லாரோட கடமை. இந்த கோயில் வந்து ஆடி 18க்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நாளைக்கு ஆடி 18, அதுக்காக தான் அந்த கற்கள்லாம் போட்டு விரைவாக ரெடி பண்ணி இந்த குளத்தை நம்ம இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்தது ஆடி வெள்ளி, மரியாதைக்குரிய ஆட்சி மனோரமா, இப்போ நினச்சா கூட அவங்க வந்து நம்ம கையெடுத்து வணங்க தோன்ற அந்த அளவுக்கு ஒரு அதி உத்தமமான கதாபாத்திரத்தை தமிழ்நாட்டுக்கு எண்ணற்ற திரைக்காவியங்களை கொடுத்த ஆட்சி மனோரமாவோட இஷ்ட தெய்வம் இந்த ஏகரியம்மன். ஏகரியம்மன் அதுக்கு நேற்று இங்கேருந்து தண்ணி எடுத்துகிட்டு போனாங்க. அந்த தண்ணி நாங்கள் முத முத ரொம்ப ஆண்டுகளுக்கு அப்புறம் நாங்கள் எடுத்து கொடுத்ததில் உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. இந்த வருஷம் எல்லாரும் பால் குடம் எடுத்துகிட்டு போகிறப்ப இங்கேருந்து எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்காக இந்த தீர்த்தம் வந்திருக்குன்னு நினைக்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சி. எங்களுக்கு இதுக்கு உறுதுணையாக இருந்து எங்களை பற்றி விசாரித்து ஆய்வு பண்ணி சரியான நபர்களான, ஏன்னா நாங்கள் அறநிலைத்துறையில் பர்மிஷன் கேட்குறப்ப உடனே கொடுக்கல.
ம்.
ஏன்னா ஒரு நேர்மையான அதிகாரி இருக்கார். சில துறைகளில் இன்னும் முக்கியமான வெளில தெரியாமல் நிறைய நேர்மையான அதிகாரிகள் இருக்காங்க. அதனால தான் இன்னும் முக்கியமான வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. மரியாதைக்குரிய திரு கண்ணன் சார், ஏன்னா ஜெய் கிஷான் ஜெய் தவான்னு சொல்லுவாங்க. மரணம் என்று தெரிந்து மண்ணை முத்தவோட மகத்தான பணி வந்து இராணுவ பணி தான். அந்த இராணுவ பணியிலேருந்து ஓய்வு பெற்றுட்டு காக்கு மணியை விட்டுட்டு கடவுள் பணிக்காக வந்திருக்காரு திரு கண்ணன் சார். உண்மையிலே அந்த கண்ணன் சாரோட அனுமதி எங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. அதுக்கு மேலே உள்ள இன்ஸ்பெக்டர் சார், அதுக்கு மேலே உள்ள ஜேடி சார், குறிப்பாக அறநிலைத்துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் அனுமதி கொடுத்தா மட்டும் பத்தாது, கொஞ்சம் நிதியும் கொடுத்தா மகிழ்ச்சியாக இருக்கும்.
ஆ.
ஏன்னா சார் சொன்னாங்க இதுக்கு ப்ராப்பராக நம்ம ரெடி பண்ணுவோம்ப்பா அப்படின்னு.
ம்.
இருந்தாலும் நாங்கள் தான் வேணும், இல்லை சார் ஆடி இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு ரெடி பண்ணோம். அதனால் அடுத்தது வந்து நம்ம இப்போ அந்த பெருமாள் கோயிலையும் சார் வந்து தரதா சொல்லியிருக்காங்க. அதை பண்ண முடியுமான்னு எங்களுக்கு தெரியல. இதுலேயே பெரிய நிதி நெருக்கடியாக இருக்குது.
ம்.
இருந்தாலும் நாங்கள் அதையும் முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு தெரிவிச்சுக்கிட்டு இந்த குளத்தை கட்டி காப்பாற்றணும். இதோட பழமை மாறாமல் இந்த மறுபடியும் இந்த குளம் வந்து பழைய நிலைமையில் நிறைய தண்ணி இருந்து அதில் சிறுவர்கள்லாம் குதித்து மகிழணும், காக்கா குருவியெல்லாம் அதை வந்து தண்ணி குடிச்சிட்டு இந்த குளம் வந்து பழைய மாதிரி ஆகணும்னு எங்களோட ஆசை, விருப்பம். அதுக்கு எனக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது என்னோட தம்பியோட உயிர் நண்பன் வைஷ்ணவராஜ், அப்புறம் வந்து முகமது இப்ராஹிம், அப்புறம் வந்து தம்பி பேர் வந்து அபி.
ம்
இதில் என்ன குறிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு பொதுக்காரியம் பண்ணுறதுக்கு சேவை பண்ணுறதுக்கு ஜாதியோ மதமோ தடை இல்லை அப்படிங்கிறது. ஏன்னா இது ஒரு இந்து கோவில், நான் ஒரு ஹிந்து, இந்த தம்பி ஒரு கிறிஸ்டின். முகமது இப்ராஹிம்னு மேலே இருக்காப்புல, இப்போ சாப்பாடு வாங்க போயிருக்காப்புல, அவர் வந்து ஒரு முஸ்லீம். இவங்க எல்லாமே இந்த பணியே கிடையாது. அப்புறம் எங்கள் வில்லியம் அண்ணன், இவர் தான் எங்களுக்கு முக்கியமான அண்ணன்.
ம்
வர்றப்பெல்லாம் எங்களை மேற்பார்வை பண்ணி எங்களுக்கு தேவையான இது பண்ணுவார். அந்த மேலே வந்து லட்சக்கணக்கான ஆன்மாக்கள் இந்த இடத்துல இருக்குன்னு ஆன்மீக பெரியவர்கள் சொல்லுவாங்க.
ஆ
அந்த இடத்துல வேப்ப மரத்து பக்கத்தில் அரசங்கன்னு வச்சது அண்ணன் தான். அப்புறம் இந்த கும்கி, இந்த வண்டியோட பேர் கும்கி, திருச்சியில இருந்துச்சு.
ம்
அந்த கும்கியோட பாகன் இவர் தான். எந்த நேரத்தில் என்ன பண்ணி சொன்னாலும் கொஞ்சம் கூட இதே இல்லாமல். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அவனோட படி வாழ்வாதாரத்தில் அண்ணன் என் சம்பளத்துலேருந்து நான் 100 ரூபா டெய்லியும் குறைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. உண்மையிலேயே பெரிய நிதி பொருளாதாரம் உள்ளவங்க கொடுக்கறது பெரிய விஷயம் கிடையாது.
ம்
லட்சக்கணக்கில் கொடுக்கறது வந்து அவங்களோட பொருளாதாரத்தை பொறுத்து இருக்குது. ஆனால் தன்னோட சம்பளத்துலேருந்து டெய்லி 100 ரூபா குறைச்சிக்கிட்டது இந்த தம்பி தான். உண்மையிலேயே அதுக்கு வந்து நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் வந்து அண்ணன் இப்போ தான் இங்கே பார்க்க வந்தாங்க. பக்கத்தில் அவங்களோட பணி நடந்துகிட்ருக்கு. இவ்வளோ நாள் தெரியாத தம்பின்னு இப்போ பார்க்க வந்திருக்காங்க. கண்டிப்பாக உங்களோட ஆதரவும் இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். நிறைய பேர் வரணும், இந்த குளத்தை பார்க்கணும், நிறைய ஆதரவு கொடுத்து எங்கள் யார்ட்டையுமே நாங்கள் வந்து பணம்னு வாங்குறது இல்லை. ஏன்னா இவ்வளோ பெரிய பணி பண்ணிவிட்டு நம்ம கெட்ட பேராக போயிருமே அப்படிங்கிறதுக்காக எங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்கள்ட்ட சில விஷயம் நாங்கள் பண்ணிக்கிறோம். அதை வச்சு இப்போ நான், நாதன் சாரு, டிஎஸ்பி சாரு, மரியாதைக்குரிய இளங்கோவன் சாரு, அப்புறம் வந்து எங்கள் ஊரை சார்ந்தவங்க, இவங்கெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் நான் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்காக சில உதவிகள் பண்ணுறாங்க. அது இல்லாமல் பெரிய பொருளாதார சப்போர்ட்லாம் ஒன்றுமே இல்லை. வள்ளத்தில் பெரிய பெரிய கோடீஸ்வரர்லாம் இருக்காங்க. நீங்கள் யாரையும் போய் நாங்கள் வீடு தேடி போய் ஒருத்தர் ரூபா வாங்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு இதில் கொள்கையில் இருக்கோம்.
ம் ம் கோயில்கள்.
இங்கே வரணும், இங்கே வந்து இந்த வேலையை பார்க்கணும், பார்த்துட்டு ஏதாவது உதவினா நீங்கள் மணல் வச்சு வாங்கி கொடுக்கலாம், ஜல்லி வாங்கி கொடுக்கலாம். திருவண்ணாமலையிலேருந்து ஒருத்தர் இப்போ எங்களுக்கு 5000 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னார். அதை நாங்கள் வாங்க மாட்டோம் சார், நீங்கள் அந்த கல்லுக்கடை நம்பர் சொல்கிறோம், அவங்களுக்கு ஜிபே பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கற்களை எடுத்து வந்து அடிக்கிட்டோம். இந்த மாதிரி ஸ்டைலில் தான் எங்களோட பணி போகுது. அதனால் நீங்கள் எவ்வளோ நாளும் விமர்சனம் பண்ணலாம். ஆனால் விமர்சனம் பண்ணுறவங்க இங்கே வந்துட்டு இந்த வேலையை பார்த்துட்டு இங்கேருந்து ஒரு கல் எடுத்து மேலே போட்டுட்டு எங்களோட பணியை விமர்சனம் பண்ணிங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு நாங்கள் மரியாதை கொடுப்போம். பெரிய பணி அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு அது பெரிய பணியாக தெரியலை. நாங்கள் ஈடுபாடோடு பண்ணுறதுனால எங்களுக்கு சின்ன பணியாக தான் தெரியுது. மறுபடியும் மறுபடியும் திரும்ப சொல்கிறோம், மதுப்பிரியருக்கு தாழ்மையான வேண்டுகோள், இந்த இடத்துல வந்து மது அருந்திட்டு பாட்டில் மட்டும் தயவு செய்து உடச்சி போடாதீங்க. உண்மையிலேயே உங்கள் பாதம் தொட்டு பணிந்து கேட்டுக்கிறோம். ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வேலையை ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாரும் சேர்ந்து இதை பாதுகாப்போம். வணக்கம்.
இப்போ வந்து பாரதி சொன்னாப்புல பாருங்க, அதுதான் இப்போ அவர் வந்து மதுப்பிரியர்கள் சொன்னார். நம்ம வந்து தெளிவாக சொல்லுவோம், குடிகாரர்கள் வந்து குடியை கெடுக்கின்ற வேலையை இங்கே பண்ண வேண்டாம் அப்படின்றதான் நான் வந்து என்னோட இது மூலியமாக சொல்லிக்கிறேன்.
இனி ஒரு விதி செய்வோம் அவர் சொன்னது பாரதி. இங்கே வந்து இனி இப்படி தான் இருக்கணும்னு விதியை வந்து அமைச்சிக்கிட்டு இருக்க இந்த பாரதி. அந்த பாரதிக்கு முடிஞ்சால் வந்து உதவியாக இருக்கணும், உபத்திரவம் இருந்துடக்கூடாதுங்கிறதான் அவரோட பேச்சிலிருந்து தெரியுது. யார்ட்டையும் ஒருத்தர் ரூபா காசு வேண்டாம் அப்படின்றாங்க. எல்லாருமே வந்து இது போல் எல்லையில் வந்து இறங்கி இந்த பொது காரியங்கள் பண்ணுறவங்களுக்கு விமர்சனங்களுங்கிறது நிறைய விழுந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் நம்ம அதை பார்த்துட்டு இருக்கணுன்ற அவசியமும் இல்லைங்கிறத நான் என் மூலியமாக நான் கேட்டுக்கிறேன். நான் உறுதியாக எங்களை மாதிரி நிறைய பேருக்கு உங்கள்கிட்ட இருக்கிறோம்.
கண்டிப்பாக
என்னென்ன செய்ய முடியும், எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை வந்து அந்த வேலையை நாங்கள் செய்கிறோம்.
கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் சொன்னது தான், எப்படியா இருந்தாலும் இந்த நீருங்கிறது எல்லா சாதிக்காரனும் குடிக்கிறான், எல்லா மதக்காரனும் குடிக்கிறான்.
ம்
அந்த சாராயம் இல்லாமல் இருந்துடலாம், ஆனால் இந்த தண்ணி இல்லாமல் இருக்க முடியாது.
ம்
இதுக்கு வந்து வரலாறு வந்து உறுதியாக வந்து உங்களெல்லாம் வந்து தாங்கி பிடிக்கும். இந்த வேலை தொடங்குனது எப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது, எனக்கும் இங்கே வருவானான்னு எனக்கு தெரியாது.
ம்
ஆனால் உறுதியாக வந்து நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துருக்குல்ல, உறுதியாக வெல்லுவோம்.
ம் கண்டிப்பாக சார்.
இறையாற்றல் இருக்கும், இயற்கை நம்ம கூட இருக்கும், உறுதியாக வெல்லுவோம்.
கண்டிப்பாக சார்.
பார்க்குறவங்க இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் பரவாயில்ல, இவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து நெட்ஃப்ளிக்ஸ் அதுன்னு சொல்லிட்டு கண்ணாபின்னா காசை போட்டுட்டு இருக்கோம் இன்றைக்கி. அவங்கெல்லாம் வந்து சர்வசாகமாக இவங்களுக்கு என்ன செய்யணும், நீங்கள் வந்து உங்களோட பேரை தெரிவிக்கணும்னா கூட நான் வந்து அப்பப்போ வந்து உங்கள்கிட்ட இருந்து கூட எதுவும் பேசுனீங்கன்னா கூட இவர் தான் பணம் கொடுத்தாரு, இவர் தான் இந்த உதவி செஞ்சார் கூட நான் சொல்ல தயாராகவும் இருக்கிறேன். முழுமே உங்கள் பணிகள் முடிகிற வரைக்கும் அவங்களுக்கு நின்று வேலை செய்யுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வேலைகள் சரியாக இருக்கும்.
அன்றைக்கி வந்தாங்க. இவங்க சப்போர்ட் நேர்மையான அதிகாரிகள்லாம் நிறைய பேர் வந்து இதுக்கு உதவி பண்ணுறாங்க. இல்லாட்டி ஏதாவது காரணத்தை சொல்லி இதை தடை பண்ண முடியும். இருந்தாலும் அவங்க சப்போர்ட்னால தான் நம்ம பண்ண முடியுது. ஊர் பெரியவங்களோட சப்போர்ட்டும் இருக்குது. பட் இங்கே வந்து அவங்க பொருளாதார உதவி செய்யாட்டியும் பரவாயில்ல, அடிக்கடி வந்து இந்த குளத்தை பற்றி சொல்லி கொஞ்சம் அவங்களோட பழமையான அனுபவத்தை சொன்னோம்னா, ஏன்னா விவசாயிகள் ரொம்ப பாரம்பரியமான விவசாயிகள்லாம் இங்கே இருக்காங்க.
ம்
ஏன்னா மேக்ஸிமம் இந்த கட்டுமான பணிகள் தான், மணல் சார்ந்த மண் சார்ந்த விஷயம் தான். இப்போ அவங்க இந்த கல்லெல்லாம் விற்க நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டோம்.
ம்
ஆனால் என்னென்னா, சின்ன சின்ன ஐடியா வச்சு ஒரு சின்ன ஒரு நுணுக்கத்தில் திரும்ப அந்த கல் நல்லா செட்டில் ஆகிடுச்சு. நாங்கள் போராடி தள்ளி கை வலிச்சு கால் வலிச்சு இடுப்பு வலிச்சு இதை பண்ணுறத ஒரு பழமையான ஆட்கள் யாரும் இருந்தாங்கன்னா அவங்களோட ஐடியாவில் நாங்கள் இதை ஈஸியாக பண்ணிடுவோம். எங்களுக்கும் ஓரளவு தெரியும்.
ம்
இருந்தாலும் அவங்க கொஞ்சம் முதிர்ந்த அனுபவம் உள்ளவங்க வந்து அவங்க சொல்கிறப்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிறோம். இந்த இதே மாதிரி உள்ள குளம்லாம் அருகாமையில் இருக்குது. ஆனால் இந்த அளவுக்கு இல்லை. வல்லம் வந்து ஒரு பெரிய வளமையான பகுதி, அது வறட்சியான பகுதியை நோக்கி பண்ணிடாமல் மறுபடியும் இந்த நிலத்தடி நீர் மேலே வந்து எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் வேண்டுகோள் வச்சுக்கிறோம்.
வணக்கம்.